Welcome to SK real எஸ்டேட்டுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க, நம்ம பொள்ளாச்சியிலேருந்து கிழக்கு வந்தோம்னா முக்கோணம் வழியாக வந்துக்கலாம், கொங்கல் நகரம் வந்து வந்துக்கலாங்க. பண்ணக்கிணறுன்னு சொல்லுவாங்க. பண்ணக்கிணறு முக்கூடு ஜல்லிவெட்டின்னு சொல்லுவாங்க. முக்கூடு ஜல்லிவெட்டிக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது மண் பாதை தானுங்க. தார் ரோடு சேங்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா பூமி பூஜையெல்லாம் போட்டாங்க. அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 2 மாதம் உங்களுக்கு தார் ரோடே ஓட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் தார் ரோட்லேருந்து அப்படியே பூமிக்குள்ளே இறங்கிக்கலாங்க. தண்ணி சௌகரியத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே ஆழியார் அமராவதி பாசனம் போனீங்கன்னா கூட இந்த அளவுக்கு தண்ணி கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு தண்ணிங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸு, 2 போருமே வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு அளவுங்க. 750 அடி போர் ஓட்டு சப் இறக்கி கிணத்துல தண்ணி விட்ருக்காங்க. நான் வீடியோவில் காட்டுறேங்க. மரத்தில் காப்பத்தான் பாருங்களேன், எல்லா மரத்துலேயுமே இதே அளவுக்கு தான் காப்பு இருக்குங்க. பாருங்கள், 6 இன்ச்சு குழிங்க, நல்லா பெரிய குழிங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸுக்கு எந்த காலத்துலேயும் பஞ்சம் வராதுங்க. ஒரு அளவான ஒரு ஃபார்ம் ஹவுஸு, ஒரு கிணறு, 2 போரு, அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ இபி கனெக்ஷன் கொடுத்து வச்சுருக்கிறாங்க. தண்ணி பாருங்க, வாய்க்கு தண்ணி எப்படி காட்டுக்குள்ளே எப்படி பொங்கி வெளியில் வருதுங்க. அப்படியே தலைமாட்ட நம்மளுக்கு காட்டுக்குள்ளே வாஞ்சிருங்க. பாருங்க, காட்டுக்குள்ளே டேரெக்டாக போகுதுங்களா. எல்லா மரத்துக்கு ஏகமாட்டு பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறங்க இது மாதிரி நல்ல வாட்டர் சோர்ஸில் நீங்கள் தோப்பு வாங்கினீங்கன்னா எந்த காலத்துலையும் உங்களுக்கு பிரச்சனையே வராதுங்க. ரெண்டாவது தார் ரோடு ஓட்டாங்கன்னா அப்படியே பூமிக்குள்ளே இறங்கிக்கலாங்க. கிணத்துல தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு மேலாள் இருக்குதுன்னு. அந்த சப்பு வந்து பார்த்தீங்கன்னா 2 சப்பு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. தண்ணி என்ன லெவலில் இருக்குதுன்னு பாருங்க, அருமையானது. நீங்கள் வாட்டர் சோர்ஸ்னால் இப்படி இருக்கணுங்க பூமி. பாருங்கள், இந்த ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று நீங்கள் வந்தால் போனால் இருந்துக்கலாம். மரம் வந்து எல்லாம் வாஸ்து பிரகாரம் உங்களுக்கு 100% வந்து பெட்டியாட்டம் வந்துருக்கு. மரமெல்லாம் அளவான வயசு தானுங்க உங்களுக்கு. அதே மாதிரி பொள்ளாச்சியிலேருந்து ட்ராவலிங் டைம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் வருங்க. மரத்தில் காப்பு பாருங்க, எப்படி இருந்தாலும் தேங்காயெல்லாம் நல்லா அவுட்டுன்னு வருங்க. இந்த ஏரியா ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கூடு ஜல்லிவெட்டின்னா மெயின் வாய்க்கால் பக்கத்துலேயே போகிறதுனால தண்ணிக்கு பஞ்சமே இருக்காதுன்னு வைங்களேன். உங்களுக்கு இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரு 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி வந்து நேரில் பாருங்க, பிடிச்சதுன்னா அனுசரித்து பேசி வாங்கி கொடுக்கலாம். தண்ணிக்கு எந்த காலத்துலேயும் பஞ்சம் வராது, கேரண்டி. கிணத்துல பாருங்கள், அந்த சப் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படியே தண்ணி அங்கே வந்துட்டு இருக்கு. இருங்க, ஒரு நிமிஷம் காட்டுறேன். இப்போ தான் சப் ஆன் பண்ணிச்சுங்க. நீ அடுத்து தண்ணி வந்து விழுகுங்க. ஒரே செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அப்படியே தண்ணி 2 சப்புங்க பார்த்தீங்களா. உங்களுக்கு அந்த பெரிய பைப் குழல் வருது ஒரு சப்பு, அந்த சைட்லேருந்து ரோஸ் விழுது பாருங்க, அது ஒரு சப்புங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அருமையான நல்ல தண்ணிங்க. பாருங்க, இது ஒரு சப்பு விழுகுதுங்களா, வேறு இது ஒரு சப்பு. 2 சப்புமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிணத்துல விட்டுக்கலாங்க. தண்ணி வந்து ஆஃப் பண்ணி விட்டுறாங்க. என்ன கேட்டிங்கன்னா கிணத்துக்கு மேலே நிறைஞ்சு வந்துடுதுங்க தண்ணி. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஓட்டிட்டு நிறுத்திடுவாங்க.